පාස්කු ප්‍රහාරය රාජපක්ෂලාගේ වැඩක්, රාජපක්ෂලාගේ දේශපාලන කුමන්ත්‍රණයක් කියන එක මම ඔප්පු කරලා පෙන්නනවා.
உயிர்த்தஞாயிறு தாக்குதல் ராஜபக்சக்களின் ஒரு செயல். இது ராஜபக்சர்களின் அரசியல் சதித்திட்டம் என்பதை நான் நிரூபித்து காட்டுவேன்.
කරුණා අම්මන්ට ආයුධ දුන්නේ මං කියලා යාපනයේ දෙමළ මිනිසුන්ට කියනවා.
கருணா அம்மானுக்கு ஆயுதங்களை நான் வழங்கினேன் என யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களுக்கு கூறினார்.
ග්‍රෑන්ඩ් පාස් එකේ බෝවත්ත කැපුවේ මමයි, මට බුරියානි සැප හැමදාමයි කියලා කියනවා.
கிராண்ட் பாஸில் அரச மரக்கிளையை வெட்டியது நானே, எனக்கு என்று பிரியாணி என்று கூறினார். தாய் தந்தையர்களே, இது எவ்வளவு வெட்கமில்லாத அரசியல்.
මම අම්මේ තාත්තේ මොන මම අම්මේ තාත්තේ මොන ලැජ්ජ නැති දේශපාලනයක්ද? අද මේ වේදිකාවේ කුමාරයා බවට පත් වෙලා ඉන්න
இன்றைய மேடையின் இளவரசராக தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளார். இந்த நாட்டில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் மஹிந்த என்பதை நினைவுபடுத்துகிறேன். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் போன்ற தலைவர்கள் இருக்கும்போது அவர்கள் யார் என்றே கேட்க வேண்டியுள்ளது.
මූ මොන පඟර නැට්ටක්ද කියන එක විතරයි මතක් කරලා දෙන්න ඕනේ.
இவ்வாறு கருத்துக்களை கூறியே காலத்துக்கு காலம் அதிகாரத்துக்கு வந்தவர்கள் உண்மையிலேயே ஒரே தரப்பினரோடு இருந்துள்ளமை தொடர்பில் மக்கள் தற்போது தெளிவாக புரிந்து கொண்டுள்ளனர். மக்களிடையே பொய்யான நம்பிக்கையை உருவாக்கி மக்களின் நம்பிக்கையை அடைவதற்கு அதிகாரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இந்த ஆட்சியாளர்கள் ஒன்றாக இருந்து செயற்பட்டது மக்களுக்காக அல்ல, தமக்காகவே. இதுவும் தற்போது தெளிவாகியுள்ளது. இதனாலேயே அன்று ரஞ்சன் ராமநாயக்க கூறியது இன்று சரி என்று மக்களுக்கு நன்றாக புரிந்துள்ளது.
මුන් ඔක්කොම යාළුවෝ මල්ලි. අපේ මල්ලි එන කෙනා අනිත් එක්කෙනා
இவர்கள் அனைவரும் நண்பர்கள். இருப்பவர் அடுத்து வருபவருக்கு சந்தர்ப்பம் வழங்கி நீங்கள் வந்தவுடன் என்னை சிறையில் அடைக்க வேண்டாம் என டீல் போட்டுக் கொள்வார்கள்.
ආවට පස්සේ මාව ඇතුළට දාන්න එපයි කියන ලයිට් ඔෆ් කරලා හොරෙන් කම්පිලා දාන ඩීල් එක.